நாம் இந்த பட்டியல் வெளியேற்றம் எதற்காக இங்கே கேட்கின்றோம்? பட்டியல் வெளியேற்றமே சமத்துவத்தான ஒரு வாய்ப்பை உருவாக்கும். நம்மை எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மை குத்துகின்ற அரசியல்வாதிகளை தான் நாம் பார்க்கின்றோம்.
எஸ்சி தானே? எஸ்சி தானே?
எந்த அரசியல் கட்சியாவது நம்மளுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து இதுவரைக்கும் நமக்கான தீர்வை கொண்டு சென்றிருக்கிறார்களா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். பள்ளத்திலே வாழ்ந்தோம் என்பதற்காக அன்று ஆங்கில ஆட்சியர்கள் நம்மை இந்த எஸ்சி பட்டியலிலே சேர்த்து விட்டார்கள். நாளைய வரலாறு நம் கையில் தான் இருக்கின்றது. அந்த வரலாற்றை உருவாக்க நீங்கள் அனைவரும் புறப்பட வேண்டும். வரலாறு சிறப்பு மிக்க இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையின் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழகத்தின் சிம்ம சொப்பனம், நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கின்ற தமிழக வேந்தர் அவர்களுக்கு முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று சீரும் சிறப்புமாக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற புறநகர் மாவட்ட செயலாளர் திரு ஜெகன் பாண்டியன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற வழக்கறிஞர் திரு ராஜேந்திர பாண்டியன் அவர்களே, இருதயராஜ் அவர்களே, வீரகுமார் அவர்களே, மண்டல செயலாளர் ராஜேந்திர பிரசாத் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் திரு சுதாகர் அவர்களே, இளைஞரணி தலைவர் திரு வியங்கோ பாண்டியன், டாக்டர் வியங்கோ பாண்டியன் அவர்களே மற்றும் மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் கௌதம் பாண்டியன் அவர்களே, புறநகர் மாவட்ட தலைவர் சுரேஷ் மல்லர் அவர்களே, புறநகர் மாவட்ட பொருளாளர் முனியாண்டி அவர்களே, திரிசூல கிளை செயலாளர் ராமர் பாண்டியன் அவர்களே, நிறைவுரை ஆற்ற இருக்கின்ற மாவட்ட இணைச் செயலாளர் பவுல் பாண்டியன் அவர்களே, தொகுதி ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற திரு மோகன் அவர்களே மற்றும் பெருந்திரளாக இங்கே கூடியிருக்கின்ற பெண்களே, மகளிர்களே மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் ஒரு கோரிக்கைக்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே இந்த நலத்திட்ட உதவிகள் தமிழின வேந்தர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இந்த பெருந்திரளாக மக்கள் கூட்டத்தை நாம் பார்க்க முடிகின்றது.
நாம் சமூகமாக சமத்துவத்தை நோக்கி செல்லுகின்ற இந்த வேளையிலே பல அரசியல் கட்சிகள் அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படுகின்றார்கள். நாம் பட்டியல் வெளியேற்றமே சமத்துவத்தான ஒரு வாய்ப்பை உருவாக்கும் என்று குரல் கொடுத்திருக்கின்ற இந்த வேளையிலே சமத்துவத்தை நீக்கிவிட்டு இன்று திராவிடம் என்று சொல்லிக்கொண்டு மக்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்ற அரசியல் கூட்டத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கே கூடியிருக்கின்ற நாம் ஒவ்வொரு முறையும் பல தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். காலம் காலமாக நாம் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பகுதியிலே இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு இன்று வரை யார் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் கேட்பதில்லை, அதை பற்றி சிந்திப்பதில்லை. அரசியலிலே தேர்தல் வரும்போது பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுகின்றார்கள். மக்களாக நாமும் நமக்கு கொடுக்கப்படுகின்ற வாக்குகள் நிறைவேற்றப்படுகின்றதா என்பதை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. அந்த காலகட்டத்திலே நமக்கு கொடுக்கப்படுகிற சிறு தொகைகளை நம்பி, சிறு பொருள்களை நம்பி நாம் ஏமாந்து கொண்டிருக்கிற கூட்டமாக மாறிவிடுகிறோம். இங்கே இருக்கின்ற நாம், நாம் சந்ததியாக இருக்கின்ற நாம் இன்றைக்கு நமக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகள் என்னவாக இருக்கின்றது என்று சிந்திக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கின்றோம். இங்கே நம்முடைய முன்பாக பேசின சுதாகர் அவர்கள் சொன்னார், நாம் வரும்போது இந்த ரயில்வே காசை தட கடப்பதற்கு நாங்கள் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நின்று இருக்கிறோம். இப்போ நீங்க இங்க இருக்கீங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் இங்க எத்தனை ஆண்டுகளாக நீங்க இங்க இருக்கிறீங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அசௌகரியம் நம்மளுக்கு இருக்கிறது. இதை கேட்பதற்கு யார் வருவா அப்படின்னு நீங்க சிந்திக்கணும். வருகின்ற அரசியல்வாதிகள் இதுவரைக்கும் நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்கின்றார்களா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். நமக்காக யார் குரல் கொடுப்பார் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நாம் இந்த பட்டியல் வெளியேற்றம் எதற்காக இங்கே கேட்கின்றோம்? நாம் எஸ்சி சமூகத்திலே இருக்கின்றோம். நம்மை எஸ்சி என்று அடக்கிவிட்டார்கள். அன்று பள்ள பள்ளத்திலே வாழ்ந்தோம் என்பதற்காக அன்று ஆங்கில ஆட்சியர்கள் நம்மை இந்த எஸ்சிஎல் எஸ்சி பட்டியலிலே சேர்த்து விட்டார்கள். அன்று முதல் இன்று வரை நாம் அவல நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மை எஸ்சி எஸ்சி என்று சொல்லி நம்மை குத்துகின்ற அரசியல்வாதிகளை தான் நாம் பார்க்கின்றோம். எந்த அரசியல் கட்சியாவது நம்மளுடைய கோரிக்கைகளை முன்னெடுத்து இதுவரைக்கும் நமக்கான தீர்வை கொண்டு சென்றிருக்கிறார்களா என்று நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த பாலத்தை அமைப்பதற்காக பல டெண்டர்கள் உருவாக்கப்பட்டும் அந்த டெண்டர்கள் நிறைவேறாமல் இன்று வரை அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எதற்காக?
ஏன்னா இந்த இங்க இருக்கிற பெருங்கூட்டம் யார் என்றால் தேவேந்திர குல மக்கள் இங்கே இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் எஸ்சி பட்டியலில் இருக்கின்றவர்கள். இவர்களுக்கு குரல் கொடுக்க அதிகாரம் இல்லை. இவர்கள் நசுக்கப்பட வேண்டிய கூட்டம் என்று சிந்தித்திருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நாம் தான் குரலாக எழும்ப வேண்டும். நமக்கான தேவைகளை நாம் தான் எழும்பி கேட்க வேண்டும். அதற்காக தான் ஒப்பற்ற தலைவராக, அன்பு நிறைந்த தலைவராக, உங்களெல்லாம் அரவணைத்து செல்கின்ற தலைவராக, சமத்துவத்தை நிலைநாட்டுகின்ற தலைவராக நம் தமிழின வேந்தர் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர் தலைமையிலே நாம் அனைவரும் ஒன்று இணைந்து ஒற்றுமையாக பாடுபட்டால் நிச்சயமாக கோரிக்கைகளை வென்றெடுப்பது மிகவும் சுலபம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்று பார்க்க வேண்டும். போதைக்கும் மடு மதுக்கும் அடிமைப்பட்டு கொண்டு இன்று நம் மக்கள் தான் முக்கியமாக சின்னாபின்னமாக்குகின்ற சூழ்நிலை இன்று உருவாக்கி கொண்டிருக்கிறது. நான் வரும்போது ஒரு போஸ்டரை பார்த்தேன். அதுல இந்த ஜனநாயக படத்தின் போஸ்டர். அதுல நீ தப்பா நினைக்க கூடாது. அந்த போஸ்டர்ல ஒரு கோடாலியில ரத்தம் ஒழுகுது. அந்த கோடாலியில ரத்தம் ஒழுகுறதை அந்த கதாநாயகன், உங்களுக்கு யாருன்னு தெரியும், அந்த கதாநாயகன் அதை தன் நாவாலே நக்கி கொண்டிருக்கிற ஒரு போஸ்டரை இன்று நம் சமூகத்திலே போடுகின்ற ஒரு அளவிற்கு வந்திருக்கின்றது என்றால் இளைஞர்களை எங்கே திசை திருப்பி கொண்டு செல்கின்றார்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இளைஞர்களே, இன்று நாம் சிந்தித்து கொண்டு செல்ல வேண்டிய பாங்கு யாரிடம் இருக்கின்றது? பெண்களாக இருக்கின்ற நம்மிடம்தான் அந்த பாங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பெண்களாக நாம் நம்மளுடைய வீட்டை மட்டும் காப்பாற்றுவதற்காக இல்லை, இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கும் பெண்கள் முன்னேறி வர வேண்டும். பெண்கள் குரல் கொடுக்க வர வேண்டும். இன்று அரசியல் என்று வந்துவிட்டால் நாம் எல்லோரும் பின்னோக்கி செல்கின்றோம். அரசியலே வருகின்ற செயல்களை தட்டி கேட்க பெண்கள் முன்வர வேண்டும். ஆனால் அதை தாண்டி பெண்கள் இன்று வெறும் பார்க்கின்ற கூட்டமாக, விலை போகின்ற கூட்டமாக நாம் மாறிக்கூட கூடாது. இப்படிப்பட்ட போஸ்டர்கள் நம் இடத்துல இருக்கிறது என்றால், இப்படிப்பட்ட செயல்களுக்கு நாம் துணை நின்று கொண்டு இருந்தோம் என்றால் நாடு சின்னாபின்னம் ஆகிவிடுகிற காலம் வெகு தூரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதற்காக தான் தலைமை தமிழின வேந்தர் அவர்கள் அனைவரும் ஒத்துமையாக ஒன்றிணைந்து சமத்துவத்தை உருவாக்குவோம், பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்து என்று ஒவ்வொரு திசையிலும் அவர்களுடைய கொரி குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் சூதும் நிறைந்த இந்த கூட்டம் பல அரசியல் கூட்டங்கள், பல அரசியல் கட்சிகள் என்று சொல்லிக் கொண்டு நமக்குள்ளே பிரிவினைகளை உருவாக்குகின்றார்கள். இந்த பிரிவினைக்கு நாம் துணை போகின்றவர்களாக மாறிவிடக்கூடாது. ஆகவே இளைஞர்களை தட்டி எழுப்பும் எழும்பு எழுந்திரீர்கள். இன்றைய சமூகத்தை உருவாக்குவது நாளைய வரலாறை உருவாக்குவதின் ஒரு அங்கமாக நாம் அமைய வேண்டும். நாளைய வரலாறு நம் கையில் தான் இருக்கின்றது. அந்த வரலாற்றை உருவாக்க நீங்கள் அனைவரும் புறப்பட வேண்டும். இளைஞர்களே, விட்டுவிடுங்கள். மதுக்கும் போதைக்கும் அடிமையாகி நம்முடைய சமூகத்தை சீரழிக்காமல் எழுந்து நில்லுங்கள், போராடுங்கள், வெற்றி பெறுவோம் என்று இந்த வேளையிலே கூறிக்கொண்டு, வெற்றியை அடைவது நம் ஒற்றுமையை நிலைநாட்டுவதுதான். இந்த பட்டியல் வெளியேற்றத்தின் மூலமாக எஸ்சிஎல் பட்டியலிருந்து வெளியே வர வேண்டும். அதன் வாயிலாக சமத்துவத்தை உருவாக்குவோம். அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைத்திட வேண்டும். இந்த வரலாற்றை உருவாக்கிட வேண்டும். ஆகவே அனைவரும் ஒன்றிணைவோம், பாடுபடுவோம் என்று கூறி அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.